அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 நாட்களாக கேப்டன் கோவில்ல நீங்க என்ன பார்க்காம இருந்திருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து நானும் எனது 2 மகன்களும் சைனாக்கு ஒரு பயணமாக சென்றிருந்தோம். அந்த சைனாக்கு நாங்க சென்ற அந்த பயணத்தை பத்தி தான் இன்னைக்கு உங்களோட நான் வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்தாச்சு சென்னைக்கு. இந்த 10 நாள் சென்னையிலிருந்து சைனாவுக்காக எதற்காக சென்றோம், என்னெல்லாம் அங்க பார்த்தோம், அது வந்து எப்படியெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு படிப்பினையை கொடுத்தது, அதை பத்தி உங்ககிட்ட நான் வந்து பேசணும்னு நினைக்கிறேன். இது வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் சரி, இதை நம்மளுடைய கேப்டன் நியூஸ்ல பார்க்கின்ற அனைத்து மக்களுக்குமே வந்து இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் என்னுடைய அனுபவங்களை வந்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த இன்டர்வியூவே உங்களுக்காக நான் கொடுக்குறேன். இப்போ நான் முதலில் சைனாக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் போயிருக்கேன். இப்போ கேப்டன் கூட நான் வந்து நிறைய கண்ட்ரிகளுக்கு போயிருக்கோம், பல்வேறு நாடுகளுக்கு கேப்டன் கூட America, Europe, South Africa, Malaysia, Singapore, இந்த மாதிரி உலகத்துல எந்தெந்த நாடுகள் இருக்கோ அப்ப நான் கேப்டன் கூட பல்வேறு நாடுகளுக்கு நாங்க வந்து ஏற்கனவே சென்றிருக்கோம். பட் சைனாக்கு போறது இதுதான் முதல் முறை. கேப்டன் நல்லா இருந்த காலத்திலேயே நாங்க 2 பேரும் சேர்ந்து போகணும் அப்படின்னு நினைச்ச ஒரு ஊர் எது அப்படின்னா சைனா. அதுக்கு அடுத்தது ஈஜிப்ட். பட் அதுக்கப்புறம் கேப்டனுடைய உடல்நிலைகள் வந்து கொஞ்சம் சரியில்லாம போன உடனே அந்த 10 வருஷமா வந்து அவருடைய உடல்நிலை அவரே வந்து கண்காணிக்கிறது, கவனிக்கிறது, அப்படியே அமெரிக்காவுக்கும் அங்க போனாலும் அவருடைய மருத்துவத்துக்காக தான் போனமே ஒழிய மற்றபடி வேற எந்த கான்சென்ட்ரேஷனும் இல்லை. அப்போ நான் ஏன் ஃபர்ஸ்ட் சைனாக்கு போகணும் அப்படின்னா கேப்டன் பார்க்கணும்னு விரும்பின ஊர். அதனால கேப்டன் நினைவுகளோட தான் வந்து நானும் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியனும் சைனாக்கு போனோம். நாங்க போய் முதல்ல இங்கிருந்து சிங்கப்பூர், சிங்கப்பூர் டு கௌஷான் அப்படிங்கிற ஒரு ஊர், அதுதான் வந்து நாங்க போய் முதல்ல லேண்ட் பண்ண ஊர் சைனால. சைனால நம்ம அந்த ஊர்ல பார்க்க வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னா, ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஊருக்கு நான் போறேன்னா சும்மா வந்து சைட் சீயிங் மட்டும் நான் பார்க்க மாட்டோம் எப்பயுமே கேப்டன் நானும், அது எங்களுக்கு ஒரு ஹேபிட். இது இன்னைக்கு சைனாவும் இந்தியாவும் ஆல்மோஸ்ட் ஏறக்குறைய மக்கள் ஜனத்தொகையில அதிகமாக மக்கள் ஜனத்தொகை இருக்கின்ற ஒரு நாடுகள் அப்படின்னா சைனாவும் இந்தியாவும் தான்.
அப்படி பார்த்தா இப்போ வந்து சைனால முதலில் நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ அந்த பாப்புலேஷன் அதிகமா போயிட்டே இருக்கிறதுனால அரசாங்கம் வந்து கடுமையான ஒரு சட்டத்தை விதிச்சிருக்காங்க. ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை தான் வந்து பெத்துக்கலாம் அப்படின்றத வந்து கடுமையாக்கி இருக்காங்க. அந்த வகையில நம்ம பாக்குறப்போ எல்லா கப்புள்ஸ் கிட்டையும் பார்த்தா ஒரு பெண் குழந்தை இல்ல ஒரு ஆண் குழந்தை அவ்வளவுதான் இருக்காங்க. இதே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப சைனாவை நம்ம பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 5-6 குழந்தைங்க இருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திலையும். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணா அதை மக்கள் எந்த அளவு மதிக்கிறாங்க அப்படிங்கிறத, அந்த மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்று அவங்க எடுத்த அந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்படி பார்த்தா இன்னைக்கு நம்ம இந்தியால அது இல்லை, இன்னைக்கு சைனாவையே பீட் பண்ணி மக்கள் தொகையில நம்ம போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அந்த ஒரு ஒரு குழந்தை தான் ஒரு ஃபேமிலிக்கு அப்படிங்கிற போது மக்கள் தொகை வந்து கடுமையாக சரிய ஆரம்பிச்சிருக்கிறது. அதை பார்த்த உடனே இப்ப இருக்கின்ற அதிபர் வந்து ஒரு ஃபேமிலிக்கு 2 பேர் இல்ல 3 பேர் குழந்தைகள் கட்டாயம் வேணும், ஏன்னா ஃபியூச்சருக்கு வந்து வேணும் குழந்தைகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அது வந்து சக்சஸ்ஃபுல்லா இல்லை அப்படின்னு அங்க இருக்கிற கப்புள்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது ஆச்சரியமா இருந்தது. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே வேலை, ஹஸ்பண்டும் வேலைக்கு போகணும், ஒய்ஃபும் வேலைக்கு போகணும். அப்ப குழந்தையை பார்த்துக்கிறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்ச் அங்க இருக்கு. அப்பா அம்மா இப்ப நம்ம இந்தியால வந்து கூட்டு குடும்பமா இருக்கும், நம்ம கலாச்சாரம் வேற. இன்னைக்கு தாத்தா பாட்டிகள் குடும்பத்துல இருக்கிறவங்க குழந்தைங்களை வளர்த்துறாங்க. பட் அங்க வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு. அதனாலேயே நிறைய பேர் குழந்தைய பெத்துக்க யோசிக்கிறாங்க. திருமணங்கள் நடக்கிறது ரொம்ப அதிகம் குறைஞ்சிருக்காங்க. இப்போ மோர் தென் 50,000 ஆண்களுக்கு வந்து திருமணம் நடக்கல. அதே மாதிரி ஈக்குவலா 50,000 கேர்ள்ஸ் வந்து இன்னும் திருமணம் செய்யாம தனியா தான் இருக்காங்க. இதெல்லாம் நான் அங்க இருக்கிற மக்களோட நம்ம பேசும்பொழுது அவங்க எங்ககிட்ட சொல்ற கருத்துகள் இது. அதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்னா, இன்னைக்கு 2 பேரும் வேலைக்கு போறதுனால, 2 பேரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமா இருக்கிறதுனால செலெக்ஷனும் ரொம்ப டஃப்பா எடுக்கிறாங்க. நல்ல பையனா இருக்கணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ அதனால இது ஒரு பெரிய சேலஞ்சா அங்க இருக்கு. இது வந்து நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி மிக மிக பேக்வேர்டா இருந்த இன்னைக்கு கோஷான் மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டியா மாறி இருக்கு. அதுக்கு வந்து என்ன ரீசன் அப்படின்னா, அங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து வேலை வாய்ப்பை கவர்மெண்ட் வந்து உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு உலகம் பூரா வந்து சைனாவுடைய பொருட்கள் தான் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்றதை அவங்க நேரா போய் பார்க்கும்போது தான் தெரியுது. அது ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரியில இருந்து பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வரைக்கும் அவ்வளோ பேருக்கும் வேலையை உருவாக்கி கொடுக்கின்ற அத்தனை தொழில்களும் அங்க நம்ம வந்து கண்கூட பார்க்க முடிஞ்சது. நாங்க வந்து நேரடியா நிறைய ஃபேக்டரிஸ்க்கே போய் பார்த்தோம். எஸ்பெஷலி அங்க பார்த்தோம்னா எல்லா மெட்டீரியல்ஸுமே வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ எது ஒண்ணும், இப்ப ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து பெரிய லெவல்ல நம்ம நினைக்கிறோம், இமிடியட்டா அதை காப்பி பண்றாங்க. இன்னும் இமிடியட்டா காப்பி ரோல்ஸ் ராய்ஸ் அங்க இருக்கும். ஆடி இங்க பெரிய நம்ம பிராண்டட் கார்னு நம்ம நினைக்கிறோம், இமிடியட்டா அங்க பார்த்தா ஒரு காப்பி, ஆடியோட காப்பி கார் இருக்கு. அந்த மாதிரி கார்ல ஆரம்பிச்சு மெஷினரிஸ்ல இருந்து எல்லா ஃபர்னிச்சர்ஸ்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே வந்து இமிடியட்டா அவங்க காப்பி பண்ணி தரமாகவும் மலிவாகவும் கொடுக்கறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மார்க்கெட்டை அவங்க பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஆனாலும் அவங்களுடைய மெயின் குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தா ஜனத்தொகை அதிகம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கணும். அதுதான் இப்போ மேக் இன் இந்தியா அப்படின்னு நம்ம பிரதமர் அவர்கள் இப்ப சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் இனி வரும் காலத்துல நம்மளும் அது நம்ம நாடும் அதை செய்யணும் அப்படின்னு எனக்கு அங்க போய் நான் பிறகு என் மைண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிஞ்ச ஒரு விஷயம் அப்படி என்னன்னா மோடி அவர்கள் சொல்ற மேக் இன் இந்தியா. இப்ப அவங்க வந்து மேக் இன் சைனா அதுதான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னைக்கு அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு, எல்லாரும் வசதியா இருக்காங்க, எல்லாரும் படிச்சவங்களா இருக்காங்க. ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம போறப்போ சைனா பீப்புள் வந்து வெறும் சைனீஸ் தான் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மோர் தென் 60% இங்கிலீஷ் பேசுறாங்க. அதுக்கான ஆப் எல்லாம் கையில ரெடியா வச்சிருக்காங்க. அப்போ அந்த அளவு ஒரு கம்யூனிகேஷன் வேணும்னா ஒரு லாங்குவேஜ் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத உணர்ந்து எல்லாருமே பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்ல படிக்கிறாங்க. அனைத்து சைனீஸ் மக்களுமே வந்து இன்னைக்கு அனைத்து மொழிகளையும் கத்துக்கிறது பாக்குறப்போ உண்மையிலேயே வியப்பா இருந்தது. இதுதான் கேப்டன் எப்பயுமே சொல்வாரு, தமிழ் நம் தாய்மொழி, நம் கண் மாதிரி, நமக்கு எப்ப தேவைப்படுதோ கண்ணாடி மாதிரி எல்லா மொழியும் நம்ம கத்துக்கணும் அப்படின்னு கேப்டன் அடிக்கடி சொல்வார். அந்த மாதிரி நம்ம தாய்மொழி முக்கியமா இருந்தாலும் எல்லா லாங்குவேஜும் நீங்களும் கத்துக்கணும். எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் நிச்சயம் உறுதி செய்யணும் அப்படின்றத என்னுடைய முதல் கோரிக்கையாவே இந்த இன்டர்வியூல இருக்கு. இன்னைக்கு அங்க இருக்கிற மக்களை நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே சுறுசுறுப்போடும் அவங்க எல்லோரும் வேலை செய்யற விஷயத்தையும் அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்னைக்கு சைனா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உலகத்தரம் வாய்ந்ததா எப்படி இருக்குன்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த ரோடுகள், பாலங்கள், நீர்நிலைகளுக்கான அமைப்புகள், தெருக்கள், ஒரு இடம் கூட இப்போ அதே ஜனத்தொகை தான் இந்தியால இருக்கு, பட் இங்க ஸ்லம் ஏரியான்றது அங்க இல்லை. இப்போ பார்த்தா இதே ஒரு 30 வருஷம் முன்னாடி பார்த்தா அங்க ஸ்லம் ஏரியா இருந்திருக்கு, குப்பை கூளங்கள் இருந்திருக்கு, ஹேண்ட் ரிக்ஷால இருந்து இப்ப நம்ம ஊர்ல என்ன நம்ம கண்கூட பாக்குறோமோ எல்லாமே இருந்திருக்கு. இன்னைக்கு அதற்கான சுவடே இல்லை. ஏன்னா அந்த அளவு அவங்க வந்து அரசாங்கம் விதிக்கும் அந்த சட்டத்தை மதித்து அந்த நாட்டை அவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்க.
அவங்க சொல்லும் பொழுதே எங்க சேர்மன், எங்க பிரசிடென்ட் அப்படிதான் சொல்றாங்க. அந்த ஒரு நாட்டு பற்று அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே நம்ம பார்க்கும்போது வியப்பா இருந்தது. அதுக்கு அடுத்தது நாங்க போன ஊர் ஷாங்காய் அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்தியால நம்ம எப்படி மும்பை அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதுதான் நாங்க சைனாவுடைய மும்பை தான் ஷாங்காய். 100% ஒரு வந்து பினான்சியலுக்கான ஒரு ஸ்டேட் அது. எல்லாமே ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ், எல்லாமே மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ். அவ்வளோ ஒரு வியப்பா பிரமிப்பாக ஒரு இருந்த ஒரு ஊரா நான் வந்து ஷாங்காயை பார்த்தேன். கேப்டன் கூட நான் போறப்போ அந்த மாதிரி ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் இருக்கிற நாடு வந்து அமெரிக்கா, அதுல எஸ்பெஷலி நியூயார்க், அது கேப்டனும் நானும் பார்த்து ரொம்ப வியந்தது. அடுத்தது ஹாங்காங், அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து துபாய் இருக்கு, புர்ஜ் கலிஃபா எல்லாமே இருக்கு. பட் டோட்டலா அத்தனை பில்டிங்குமே ஸ்கை ஸ்கிராப்பர்ஸா பார்த்தது நான் ஷாங்காயில. அவ்வளோ ஒரு கிளென்லினஸ், அவ்வளோ ஒரு நீட்டா. இன்னைக்கு சம்மர் தான், இப்ப நாங்க போயிருந்த நேரம் வந்து இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 3 மாத காலம் கடுமையான ஒரு வெயில் காலம் அவங்களுக்கு இருந்தாலும் ஒரு வந்து எல்லா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லயும் பார்த்தோம்னா ஒரு பூக்களை அவ்வளோ அலங்காரமா வச்சிருக்காங்க. நான் கூட நினைச்சு இவ்வளவு வெயில் எப்படி இந்த ஃபிளவர்ஸ் இவங்க மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு. ஃப்ரெஷ் ஃபிளவரா பிளாஸ்டிக்கான எல்லாமே ஃப்ரெஷ் ஃபிளவர்ஸ். அந்த கார்பரேஷன் வந்து அந்த அளவு ஒரு திட்டமிட்டு ஒவ்வொரு தெருவிலையுமே வந்து அந்த பூச்செடிகளை கலர்ஃபுல்லாக வளர்த்து அந்த அளவு தெருக்களை சுத்தமாக, ஒரு இடம் கூட ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட என்னால சைனால பார்க்க முடியல. ஒரு சாதாரண ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட எங்கேயுமே நான் போன அந்த 10 நாளும் ஒரு ஊர்லயும் பார்க்கலன்னா அந்த மக்கள் எந்த அளவு வந்து ஒரு சுத்தத்தை பேணி காப்பாத்துறாங்கன்றதை கண்கூடா நம்ம பார்க்க முடிஞ்சது. என்னுடைய வேண்டுகோள், வெகு விரைவில் நமது இந்திய நாடும் அது மாதிரி வரணும் அப்படின்றதான் எப்பொழுதுமே கேப்டனுடைய என்னுடைய கனவு. சைனாவால முடியும்னா ஏன் இந்தியாவால முடியாது? கண்டிப்பாக நம்மளாலும் முடியும். நம்மளுடைய தலைவர்களும் அது கொடுக்கின்ற அந்த சட்டங்களும் வலிமையானது அங்க இருக்கும்போது மக்கள் ஃபாலோ பண்ணா நிச்சயமாக நமது இந்தியாவுமே வந்து வல்லரசு நாடாக ஆகுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி மேக் இன் இந்தியா, இனிமே எது வந்தாலும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு இந்தியாவிலேயே விற்பனைக்கு வந்து அது உலக நாடுகளுக்கு செல்லும் பொழுது நமது இந்தியர்கள் அனைவருக்குமே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் நமது இந்திய வல்லரசு ஆகுவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி அவங்களுடைய இரிகேஷன் பாலிசி நான் பார்த்து வியந்து போனேன். ஏன்னா இன்னைக்கு மழை வந்து அதிகம் எங்க சைனால. அந்த சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஒரு ரிவர்ஸ் ஒரு ஒரு ஊருக்கும் அந்த தண்ணி வசதி அவங்க ஏற்படுத்தி இருக்கிறது வந்து வியப்புக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. இன்னொரு விஷயம், நான் ஷாங்காயில போய் நேரா பார்த்த முதல் ஃபர்ஸ்ட் டே ஷாங்காயில நாங்க பார்த்த ஊர் இடம் எதுன்னா, அந்த கார்பரேஷனுடைய ஒரு 50, அதாவது இப்ப நம்ம 2000 இன்னைக்கு 2024ல இருக்கோம்.
2050, இன்னும் 25 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களுடைய சைனா எப்படி இருக்கணும்ன்றது இப்பயே அவங்க தீர்மானிச்சிட்டாங்க. அதை வந்து ஒரு மினியேச்சர் மாதிரி செய்து ஒரு டிஸ்பிளே பண்ணி அந்த கார்பரேஷன் ஆபீஸ்ல அதுக்கான வரைபடங்களோட எப்படியெல்லாம் 2050இல் சைனா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கோட அவங்களுடைய irrigation system, industries, infrastructure, education, medicine எல்லாமே எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி வித் மினியேச்சரோட ஒரு பெரிய பில்டிங்கே அதுக்காக ஒதுக்கி வருகின்ற மக்களுக்கும் அதை காமிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன எனக்கு புரியுது அப்படின்னா, அவங்க வந்து தங்களை ஒரு பிரைடு கண்ட்ரியா நினைக்கிறாங்க. எங்களை வந்து பீட் பண்ண யாராலையும் முடியாது, நாங்க அந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும்ன்றத வரும் டூரிஸ்டுக்கு அவங்க பறைசாற்றுறாங்க. அது ஒரு பெருமையான ஒரு விஷயமாவே அவங்க வந்து அதை சொல்ற விதம் நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் நாமெல்லாம் எவ்வளவோ கத்துக்க வேண்டியிருக்கு. இன்னும் தொலைநோக்கு பார்வையோட நம்ம நாட்டை நம்ம முன்னேற்ற இன்னும் நிறைய நம்ம உழைக்க வேண்டி இருக்குதுன்றது நம்ம கண்கூட பார்த்தோம். அதை வந்து நான் அங்க எடுத்த போட்டோஸ், வீடியோஸ் உங்களோட ஷேர் பண்ண போறேன். அதுல நீங்களும் பாருங்க. ஒரு 2050ல சைனா எப்படி இருக்குன்றது இப்பயே அவங்க தீர்மானிச்சு வரைபடத்தோட மினியேச்சர் ஸ்ட்ரக்சரோட வச்சிருக்காங்க. அப்போ நம்மெல்லாம் இன்னும் எவ்வளவு ஆண்டு காலம் பின்னோக்கி இருக்கிறோம் அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு பாக்குறோம், மெட்ரோ ட்ரெயின் இப்பதான் வருது. அங்கெல்லாம் புல்லட் ட்ரெயின் இல்லாத புல்லட் ட்ரெயின், அதாவது 450 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. நாங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஷாங்காயில இருந்து பெய்ஜிங்க்கு புல்லட் ட்ரெயின்ல தான் போனோம். வித்தின் 3 ஹவர்ஸ் எத்தனையோ கிலோமீட்டர் ஸ்பீட்ல அந்த ட்ரெயின் போகுது. இன்னும் நம்ம இந்தியாவுக்கு ஒரு புல்லட் ட்ரெயின் கூட வரல. அப்போ நம்ம எவ்வளவு பின்னோக்கி இருக்கோம், இன்னும் எவ்வளவு வளர வேண்டி இருக்கு அப்படிங்கறத நம்ம அங்க கண் கூட பார்க்கதோம். 2050 சைனா எப்படி இருக்குன்றதை இன்னைக்கு வரைபடத்தோட வச்சிருக்காங்க. ஸோ இங்க வந்து மல்டி ஸ்டோரிடு பாலங்கள். இப்பதான் நம்ம ஒரு பாலம் ரெண்டு பாலத்தையே ஆன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் 10 பாலம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸியா அவங்க கட்டி அதுல பல லட்சம் வாகனங்கள் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்குது. அப்போ நம்மளை விட எவ்வளவு அட்வான்ஸ்டா அவங்க தாட்ஸ் இருக்கு, அங்க இருக்கின்றவர்கள் அதை எப்படி வழி நடத்துறாங்க தலைவர்கள் அப்படிங்கறத பார்க்கணும். அவங்க வந்து மாவோ, அவர் தான் chairman of Chinese country, mister மாவோவை எங்கள் சேர்மேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. Be loyal to chairman Mao அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க எங்க கிரேட் வால் ஆஃப் சைனால டாப்ல. அதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நாட்டு பற்றும் தலைவர்கள் மீது வைத்திருக்கும் பற்றும் கண்கூடா தெரியுது. யார் ஒருவருக்கு நாட்டு மீது பற்று இருக்கோ அவர்களால தான் அந்த நாடு முன்னேறும் அப்படின்றதுல மாற்று கருத்தில்லை. அதனால நாமும் அது மாதிரி நம் நாட்டின் மீது பற்று வைப்போம், நம் நாடு முன்னேற நாமும் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் அப்படின்னு இந்த நேரத்துல உங்களோட நான் ஷேர் பண்றேன்.